வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா vodafone. வோடாஃபோனோட டெக்னிக்கலாக பார்க்கறது கம்மியாக இருக்கும் இந்த வீடியோவில். இருந்தாலும் அவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பல இடத்துல இன்னும் நடைமுறையில் அவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பார்த்து வியந்திருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மள எல்லாத்துக்குமே தெரியும், vodafone Idea வந்து vodafone வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு vodafone ஐடியாவாக மெர்ஜ் ஆகிட்டாங்க. இன்னும் vodafone Idea VIயா மாறினதுக்கு அப்புறமும் இன்னும் அந்த நெட்வொர்க் வந்து நிதி நிலைமையில் இன்னும் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறைய ஆர்டிக்கல் இன்னும் ரெகுலராகவே வந்துட்டு இருக்குது. Vodafone Idea struggling, Vodafone Idea வந்து இந்தியா விட்டு வெளியே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டிக்கல் டே பை டே வந்துக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லையும் அவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் இன்னும் விடாப்பிடியாகவே இருக்காங்க vodafone. அது என்ன அப்படின்னா சினிமா. இந்த சினிமாவை vodafone Idea வந்து vodafone தான் இந்த சினிமாவில் vodafone வந்து நல்லா ப்ராப்பராகவே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நாம் vodafone நம்பருக்கு யாரோ ஒரு பர்சனுக்கு கால் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சப்போஸ் அவங்க பிக் பண்ணலையோ இல்லை வந்து கட் பண்ணுறாங்க இல்லை not reachable இருக்குது அப்படின்னா அதோட டோன் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த Vodafone number your call is currently switch off இல்லை not reachable பிஸிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த Vodafone number your call is currently busy அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அப்போது அந்த இடத்துல ஆப்போசிட்டில் யூஸ் பண்ணுற பர்சன் வந்து vodafone சிம் தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிய வைக்கிறாங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ நான் வந்து சப்போஸ் ஏர்டெல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறேன், vodafone யூஸ் பண்ணுறாங்க, கட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த Vodafone number your call is currently switch ஆஃப்னு வரும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதே சேம் ஸ்ட்ராட்டஜி சினிமா செல்லிங் கொண்டு வந்திருப்பாங்க. சினிமாலேயும் ஒரு சீன் இருக்கும், அதாவது அவர் ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ கால் பண்ணுறாங்க, அது ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன் வந்து கட் பண்ணுறாங்களோ இல்லை பிஸியாக இருக்கிறாங்களோ, அப்போது அந்த இடத்துல வந்து நாம் பார்க்குற சினிமாலையும் இந்த Vodafone number call is currently switch off இல்லை பிஸி அப்படின்னு சொல்லிட்டு சினிமாலையும் அது அப்படியே ரெக்கார்ட் ஆகும். அப்படி ரெக்கார்ட் ஆகும்போது ஒரு ஆடியன்ஸ் தேட்டரில் பார்க்குறாங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆளுங்களே vodafone சிம் தான் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் மத்தியில் பதிவு வைக்கிறாங்க. இது பழைய டெக்னிக். புதுசுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அவரோட யுக்தி இன்னும் அப்படியே இருக்கும். கவன் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா
Bhagyaraj sir is here.
Bhavana, I will call you later.
Phone வச்சுட்டா செம்ம பல்ப் அல்பம்.
Hi.
Vodafone அப்படின்னு சொல்லிட்டு சிம்மோடைய நேம் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். அப்போது அது வந்து நார்மலாக சின்னதாக டிஸ்பிளே ஆகாது, ஓரளவுக்கு பார்த்தா வியூ பண்ணிக்கிற மாரியே அந்த ஷார்ட்டை வச்சுருப்பாங்க. அப்போ இன்னும் ஆடியன்ஸ் மத்தியில் பார்த்தா இவ பெரிய பெரிய சினி ஆக்டர்ஸே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் vodafone சிம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு மாயை ஆடியன்ஸ் மத்தியில் உண்டாகும். இப்போ ரீசெண்டாக 1 இயருக்கு முன்னாடி வந்த லவ் டுடே படத்துலையும் அவருடைய இந்த சினிமா ஓரியன்ட் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை சூப்பராக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது என்னது அப்படின்னா யோகி பாபு அவருடைய ஃபோன் வாங்கி பார்த்துருவாங்க. அப்படி பார்க்கும்போது என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்குற சீன் ஒன்று வரும். அந்த சீனில் அந்த ஃப்ரேமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோன் மட்டும்தான். அந்த ஃபோனில் வாங்கி இப்படி வச்சுருப்பாங்க. அப்படி வச்சிருக்கும் போது VI அப்படின்னு சொல்லிட்டு ஆப் வந்து இருக்கும். நிறைய ஆப் இருக்கும். அதில் VI app நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், VI அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
அப்போது நானே பார்த்து வியந்தேன். அப்போது யோகி பாபுவும் அதாவது ஒரு ஆக்டரும் Vodafone சிம் தான் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது vodafone idea இப்போ vi சிம்மும் யூஸ் பண்ணுறாங்களாட்டக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்போனால் நான் அதுக்கப்புறம் ரீசெண்டாக vodafone மாறினதுக்கு இந்த ஒரு சீனே உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஸ்க்ரீனில் தேட்டரில் படம் பார்த்துட்டு இருக்கிறோம், அவ்வளோ பெரிய பிக் ஸ்க்ரீனில் நல்லா காமெடி உளுந்து உளுந்து சிரிக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு ஃப்ரேம் வருது, அந்த ஃப்ரேமில் ஃபோன் மட்டும் தான் தெரியுது. அந்த ஃப்ரேமில் அந்த ஃபோனில் என்னென்ன ஆப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பில் விஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பாகவும் இன்னொரு அந்த லிஸ்ட்டில் விஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பும் லிஸ்ட்டில் இருக்குது. ரீசெண்டாக ஃபேஸ்புக்கில் ஒரு மீம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து தன்னுடைய ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, ஏதோ ஒரு இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்க மாட்டேன், அவருடைய பேட்டரி எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கலாக நீங்களும் பண்ணியிருக்கிறது தான், நானும் பண்ணியிருக்கிறது தான். யாரோ ஒருத்தர் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு நான் மேலே என்னென்ன காலம் டிஸ்பிளே ஐக்கான் டிஸ்பிளே ஆகுது, மிஸ்டு கால் ஐக்கானா, இல்லை வந்து ஏதோ கூகுள் பே மேலே லோ சிம்பிள் இருக்கா, இல்லை பேட்டரி எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, கால் பண்ணிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறானா, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கானா, அப்படி அவர் மேலே இருக்கிற ஐக்கானை வந்து நிறைய பேர் வந்து நோட் பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இவர்கள் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக விஷுவல் ஆட், இப்போ விஷுவல் ஆட் பார்த்தீங்க அப்படின்னா படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாரி காலிலே ஓப்பனாக டீசெண்டாக விழுந்துட்டாங்க vodafone idea. அதாவது என்ன அப்படின்னா ஆகுங்கள் ஒருவரின் துணையாக தனித்து, அதாவது ஒரு அந்த வீடியோ எப்படி போகும் அப்படின்னா அவரோட விஷுவல் ஆட் எப்படி போகும் அப்படின்னா தனிமையாக இருப்பாங்களாம், தனிமையாக இருக்கிற உலகம் வேண்டாம், இன்னொருத்தருக்கு நீங்கள் துணையாகுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லாஸ்ட்டில் முடிக்கும்போது ஆகுங்கள் ஒருவரின் துணையாக அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே முடிக்காமல் அந்த வி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா மெர்ச் பண்ணியிருப்பாங்க.
अकेले अकेले।
दुनिया में अकेलेपन की कोई जगह ना हो। Be someone's we.
அதாவது வியை தனியாக, வோடஃபோனை தனியாக விட்டுறாதீங்க, வோடஃபோனுக்கு துணையாக இருங்க, தனியாக விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, இதை வர டேரெக்டாக பேச முடியாது, இன்டெரக்டாக சொல்லிட்டு இதை வர டேரெக்டாக பேச முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுமாரி வெளிப்படையாகவே சொல்லியிருப்பாங்க. இப்படி தான் இவர்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சு. இது வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, பிடிச்சி போயிருந்தது. நான் வந்து ஒரு காலேஜ் படிக்கும்போதோ ஒரு ஜாபில் இருக்கும்போதோ நிறையா நெட்வொர்க் இருந்துச்சு நம்மளுக்கு. டாடா டோகோமோ, ஏர்செல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெட்வொர்க் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து மூணே மூணு நெட்வொர்க் தான், ஏர்டெல், vodafone, நாலே நெட்வொர்க் தான், ஏர்டெல், we, Jio, BSNL தான். நான் காலேஜ் படிக்கும்போது வோடஃபோனை பார்த்தாவே பிடிக்கவே பிடிக்காது. கேட்டால் நம்ம எல்லாத்தையுமே ஒரு உள்ளுணர்வு இருக்கும்ல, வெளிநாட்டு கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் வரும்போது ஆகட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி ஆகட்டும், நம்ம நாட்டு குளிர்பானத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் வரும்போது கூட நிறைய லிஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. லேஸ்லாம் அந்நிய நாட்டு பானம், அந்நிய நாட்டு உணவு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லிஸ்ட்டில் டெலிகாமில் எடுத்து பார்த்தா vodafone லிஸ்ட் இருந்துச்சு. அதுதான் வெளிநாட்டு கம்பெனி தான், பிரிட்டன் கம்பெனி தான். ஆனால் இப்போ வந்து இந்த vodafone இல்லை அப்படின்னா, சப்போஸ் இப்போ மார்க்கெட்டில் இருக்கிறாங்க, இன்னும் வந்து அவங்க எவ்வளோ நாள் வந்து ஃபினான்ஷியலாக வித்ஸ்டாண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இவர்களும் இல்லை அப்படின்னா ஜியோவும் ஏர்டெலும் என்ன ஆட்டம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி பார்க்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற பிளான்ஸே வந்து ரொம்ப அதிகம். இதில் வோடாஃபோனும் இல்லை அப்படின்னா அவர்கள் வைக்கிறது தான் சட்டம். ரீசார்ஜ் பிளான்லாம் இன்னும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பிஎஸ்என்எல்ல நிறைய யார் யார் எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. இப்படி இருக்கும்போது நீங்கள் விக்கு வந்து வி சொன்ன மாரி ஆகுங்கள் ஒருவரின் துணையாக அப்படின்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் அவங்களோட துணை ஆவீங்களா, இல்லை அட்லீஸ்ட் ஒரு செகண்டரி சிம்மானாச்சும் வச்சுக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதே போல் நீங்கள் வேறு ஏதாவது டெலிகாம் ஓரியன்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருந்தீங்களா, இல்லை வோடாஃபோன்லேயே வந்து அந்த ஹச்டாகை பற்றி நம்ம பேசவே இல்லை. ஏன்னா அது வந்து பாப்புலராக எல்லாத்துக்குமே தெரியும், அந்த ஹச்டாக் வந்து ரொம்பவே எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக நான் பார்த்து ரசித்த இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இதே போல் நீங்கள் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துருந்தீங்க இந்த டெலிகாம் ஃபீல்டில் அப்படின்னா எங்களுக்கு என்னென்னு தெரியப்படுத்துங்க. அதை வீடியோ எடுக்க முயற்சிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பு டிவியுடன்.